சொன்னாங்க. அவங்ககிட்ட ஒரு நாள் பேசுகின்ற பொழுது பென்னி பென்னி அம்மா அவங்ககிட்ட பேசுகின்ற பொழுது ஐயா வீடு வீடுலாம் நல்லா சந்திப்பார்கள், நாங்கள் வருகின்ற குருவானவர்கள் அனைவரிடம் வீடு சந்திக்க வேண்டும் சந்திக்க வேண்டும் என்று ஆண்டாண்டு காலம் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம், அது நிறைவேறவில்லை. இந்த ஐயா நிறைவேற்றுவார்கள் என்று கூறி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம். அடுத்தபடியாக என் எஸ் எட்வர்ட் அவர்கள் சிறிது நேரம் பேசுவார்கள்.
ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய சிகரத்திற்கு புதிதாக வந்திருக்கிற ஐயா அவர்களை நம்முடைய சபையின் சார்பிலே அனைவரும் வரவேற்கிறோம். கர்த்தர் அவருடைய ஊழியத்தை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாலே பண்டாரவளை சபையில் திருமண்டல சபை ஊழியராக பணியேற்று இப்பொழுது குருவானவர்களாக அநேக இடங்களில் இருந்திருக்கிறார்கள். அவருடைய ஊழியம் நாங்கள் நாம் பல இடங்களில் கேள்விப்படும் போது சிறப்பான ஊழியத்தை செய்திருக்கிறார்கள் என்று நாம் கேள்விப்படுகிறோம். கோடை காலம் வருவதற்கு காரணம், கோடை காலம் வருவதற்கு முன்னோடியாக.
நான் நன்றி செலுத்துகின்றேன். சந்தோஷமா இருக்கிறேன். கர்த்தருடைய ஆலயத்திலே பெண்கள் மட்டுமில்லாமல் ஆண்கள் சைடும் நிறைந்திருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆலயம் நிறைந்திருக்கிறது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் ஆலய ஆராதனைக்கு யாரும் வருவதே கிடையாது. ஆனால் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். பெண்கள் மட்டுமில்லை, ஆண்கள் வந்திருக்கிறீங்க. எல்லாரும் வந்து ஸ்தோத்திர கணக்கை படிக்கிறீங்க. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாகவே திரு சகாயம் அவர்கள் சொன்னது போல கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன், அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு ஊழியத்தை செய்கின்றேன். எல்லார் வீட்டிலும் நிச்சயமா வரேன். ஹவுஸ் விசிட் கண்டிப்பாக உண்டு. அதனால நான் உங்களை எல்லாரையும் தனித்தனியாக சந்திப்பேன். அது மட்டும் இல்லாமல் திடப்படுத்தலாக கண்டிப்பாக நம்ம நடத்தணும். அது அதுதான் பார்ட் ஆஃப் மினிஸ்ட்ரி. அது எளிதான ஒரு காரியம் தான். ஏனென்றால் நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திற்கு திடப்படுத்தல் பாட புத்தகம் நான் தான் எழுதியிருக்கின்றேன். ஆக மிகச்சிறந்த ஆண்டவருடைய ஆவியானவருடைய சமூகத்தில் நான் காத்திருந்து சுமார் பத்து மாத காலம், பதினோரு மாத காலம் நான் காத்திருந்து அந்த புத்தகத்தை எழுதியிருக்கின்றேன். எனவே இந்த நம்முடைய சபைகள் எல்லாவற்றிலும் நான் அந்த புத்தகத்தை எல்லாருக்கும் வாங்கி கொடுத்து கேட்டகிஸ்டே நடத்திடலாம். ரொம்ப லேசு. ஆக திடப்படுத்தல் கிளாஸஸ் நடத்த ரொம்ப லேசு. நிச்சயமாக நான் இப்பொழுதுதான் இன்னும் செட்டில் ஆகிட்டே இருக்கிறேன். வந்த உடனே அங்கேயும் போயிட்டே இருக்கிறேன். ஆனால் தான் உங்களெல்லாம் சந்திக்க முடியவில்லை. அதற்கு நான் ஒரு ரூட்டா போட்டு விடுவேன். ரெண்டு நாளுக்கு உங்களுக்கு, ரெண்டு நாளுக்கு மங்களாவுக்கு இப்படி நான் போட்டுருவேன். ஆனால் உங்கள் எல்லாரும் சந்திப்பேன். இந்த திடப்படுத்தல் ஆராதனை நிச்சயமாக நடைபெறும். ஆக ஊழியத்திலே நான் என்னுடைய கடமை செய்வேன். நீங்களும் ஒரு உங்களுக்கு ஒரு கடமை இருக்கு. என்ன கடமை தெரியுமா?
எனக்காக ஜெபம் பண்ணணும், எங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். அதை விட்டுட்டீங்கன்னா நாங்க சோர்ந்து போயிடுவோம். ஏனென்றால் நம்ம ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்கின்ற பொழுது பிசாசானவன் அப்படி பார்த்துட்டே இருப்பான், எப்படா விழ வைக்கலாம்னு நினைப்பான். ஆக நீங்க எல்லாரும் நல்ல ஜெபம் பண்ணணும். தாய்மார் மட்டும் இல்லாமல் ஆண்களும் நன்றாக நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே ஆண்டவருடைய ஊழியத்தை உண்மையோடும் உத்தமத்தோடும் நாங்கள் நிறைவேற்ற முடியும். சார் கொஞ்சம் கூட சொன்னாங்க, நான் பேராயரெல்லாம் ஆக முடியாது, எனக்கு இன்னும் அஞ்சு வருஷம் தான் இருக்கு. நம்ம ஜெபச்சந்திரன் ஐயா நானும் ஒரே ஊரை சார்ந்தவர்கள் தான், அவர்கள் ஏழு வருஷம் இருப்பாங்க. ஆக இதுலெல்லாம் ஒன்றும் இல்லை, பேராயர் ஆகிதான் ஆகணும்னு இல்லை. ஆண்டவருடைய ஊழியத்தை நாம் செய்வோம். இது கர்த்தருடைய சரீரம். கர்த்தருடைய சரீரத்தை ஒருவேளை நான் ஃபுல் டைம் ஒர்க்கராக, முழு நேர பணியாளராக நான் இந்த ஊழியத்தில் என்னை இணைத்திருக்கின்றேன். அதே போல ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் கூறுகிறபடி நீங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் தான். நாம் எல்லாரும் சேர்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்வோம். ஒருவருக்காக பாரப்படி ஜெபிப்போம். ஏனென்றால் ஒரு சபையை நாசப்படுத்துகிறது இந்த எலெக்ஷன் போட்டிகள். அந்த எலெக்ஷனை அதோடு விட்டுறணும். நம்ம எல்லாரும் திருச்சபை நலனுக்காக நாம் எல்லாரும் சேர்ந்து உழைக்க வேண்டும். நான் எப்பொழுதும் நியூட்ரல் வாதி தான் உங்களிடத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். எனவே நீங்கள் யாரும் என்னை பற்றி சந்தேகப்பட வேண்டாம். நான் கர்த்தருடைய ஊழியக்காரன். நான் எல்லா ஒரு எந்த இடத்துல போனாலும் அந்த திருச்சபைக்கு, அந்த சேகரத்திற்கு, அந்த சபையிலே வாழ்கின்ற மக்களுக்கு எது நன்மையோ அதை நான் செய்வேன். ஆனால் எனக்கு என்ன தேவை? உங்களுடைய ஜெபம் தேவை. உங்கள் எல்லாருடைய ஜெபம் நிச்சயம் தேவை. எனக்காக ஜெபம் பண்ணுவீங்களா? யாரும் ஜெபம் மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்றவங்க கை தட்டுங்க. எல்லாரும் எனக்காக ஜெபம் பண்ணுங்க. நானும் என்னுடைய மனைவி இங்கே இருக்கின்றோம். எனக்கு மூன்று பிள்ளைகள். மூத்த ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகிவிட்டது. எனக்கு நாலு பேர பிள்ளைகள் இருக்காங்க. என்னுடைய மகன் தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியிலே அவன் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றான். எங்களுடைய குடும்பத்திற்காக, எங்கள் எல்லாருடைய சுகத்திற்காக, எங்கள் எல்லாருடைய சந்தோஷத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்கள் எல்லாருடைய ஆவி, ஆன்மா, சரீரமாகிய முழு மனித வாழ்க்கையிலே நீங்கள் எப்பொழுதும் நன்மைகளை பெற்று அனுபவிக்க நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம் என்று உறுதி கூறுகின்றோம். கர்த்தர் நாம் எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் எல்லாருடைய இந்த அன்பிற்கு சார் சகாய சார் எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாலே தெரியும். ஆக அவர்கள் என்னை புகழ்ந்து பேசினார்கள். அடுத்த சாரும் என்னை புகழ்ந்து பேசினார்கள். எனக்கு அறிமுகமானவர்கள் இருக்கின்றார்கள். உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். கர்த்தர் நம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. தலை தாழ்த்தி பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே நாங்கள் உம்மை ஆராதிக்க நீர் தந்த வாய்ப்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவரே, தேவதூதர்களோடு சேர்ந்து நாங்கள் உம்முடைய வாசஸ்தலத்திலே உம்மை ஆராதித்திருக்கின்றோம். உம்முடைய ஆலயத்தினாலே பலம் பெற்றிருக்கின்றோம். கர்த்தாவே, இந்த வாரம் முழுவதும் எங்களுக்கு ஆசீர்வதித்தாரும். நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய வழியில் நடந்து உமக்குரியவர்களாக வாழ தூய ஆவியானுடைய கிருபையை தந்தருளும், தூய ஆவியானுடைய வழிநடத்தலை தந்தருளும், தூய ஆவியானுடைய அனுகிரகத்தை தந்தருளும், ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவ அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் கூட எப்போதும் இருப்பதாக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. சமாதானத்துடைய.